மாற்றி மகிழ்ந்தவன் நான். இனிமேல் நமக்கு வேலை இல்லை, சண்டை இல்லை, நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், சகோதரர்கள் என்ற எண்ணத்தை அங்கு விதைத்து எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். இதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். நமக்குள் இருவருக்குள் சண்டை இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதால் செய்வார்கள், நம்மை பிரித்து ஆளத்தான் செய்வார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, எண்ணி பாருங்கள், சமத்துவம் தேவையா, சாதி தேவையா என்று சொன்னால் நான் சமத்துவத்திற்காக பாடுபடுவதற்காக சமத்துவ மாநாடாக நடத்த இருந்தேன். அதைத்தான் நடத்தி கொண்டிருந்தேன். சமூக சமத்துவமே நம்முடைய கனவு. அந்த கனவை நினைவாக்குவதற்காக இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் நான் உங்களை ஆசைப்படுகின்றேன். இதுதான் முதல் வெற்றி. இது நம்முடைய அடையாளத்துக்கான வெற்றி. போதும், எவ்வளவு நாட்கள் போராடி போராடி அழிந்து கொண்டிருப்போம். எத்தனை நாளைக்கு விடுதலைக்காக போராட வேண்டும்? நமக்கு எதிரி யார்? யாருமே கிடையாது. உழைக்கின்ற சமுதாயம் எல்லாம் ஒன்று கூட வேண்டாமா? தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தை படைக்க வேண்டாமா? இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லி இன்னைக்கு எந்த நிலை நடந்து கொண்டு இருக்கிறது சொன்னால் மக்களுடைய மனமாற்றத்தை விரும்புகின்றார்கள். அதற்காக நாமும் போராட வேண்டும் அல்லவா? அதற்காக ஒன்று சேர வேண்டும் அல்லவா? அதற்காக உரிமைக்காக பாடுபட வேண்டும் என்றால் ஜாதி மோதம் இனிமேல் வேண்டாம், சமத்துவத்திற்காக நாம் பாடுபடுவோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமை இருக்கின்றோம். நம்முடைய வெற்றி சுயமரியாதை வெற்றி. இங்கே நடைபெறும் சமத்துவ மாநாடு, சமத்துவ மாநாடு பட்டியல் இலக்கு மாநாடு. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னென்ன பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறீங்களே, இது என்னென்ன அர்த்தம் கேட்டாங்க. பட்டியலிலே இருந்து கொண்டு பள்ளியில் படிக்கிறது இன்று வரை கூனி குறுகி ஒருத்தரை பார்த்து எஸ்சி சொன்னான், அப்படியே கூனி குறுகிடும். என்னன்னா எஸ்சி, இன்னொருத்தர் சொன்ன தாழ்த்தப்பட்டவன், இன்னொருத்தர் சொன்ன ஹரிசன், எத்தனை பேர் அவருக்கு சொன்னாங்க. அப்படி இருந்தா மாற்றம் வேணும்னு சொன்னா எங்களை அங்கிருந்து தூக்கியா, நாங்க எஸ்சியே கிடையாது. வேளாண் குடி, ஆற்றுப்படுகை அதிகமாக வாழ்கின்றவர் தேவேந்திர குல வேளாளர். அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கு சோறு போடுகின்ற கூட்டம் என் கூட்டம், உழைக்கின்ற கூட்டம், உரிமைய கூட்டம். மல்லர்களாக இருந்து மாபெரும் மல்லர்களாக்கப்பட்டு தேவேந்திர நரேந்திர மோடி அவர்களால் தேவேந்திர குல வேளாளர் என்று நமக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் என்னை பட்டியலினம் பட்டியல் என்று சொன்னால் எப்படி பொறுத்துக் கொண்டிருக்க முடியும்? அதற்காக இங்கு இருக்கின்ற தலைவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். என்றாவது ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என்பதை நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த நாள் தான் நமக்கு முழு சுதந்திர நாள் என்பதை எண்ணிக்கொள்ள வேண்டும்.
ஜாதியை சொல்லக்கூடாது என்று ஒரு காலத்தில் சொன்னார்கள். நான் சொன்னேன், பெருமையாக சொன்னேன். எங்கு பார்த்தாலும் பள்ளர் பள்ளர் என்று சொல்ல சொன்னீர்கள். இப்பொழுது சொன்னேன், தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னேன். அதை இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றீர்கள். தன்னுடைய குலப்பெருமையை நிலைநாட்டுகின்ற நம் குலத்தை பற்றி பேசுவதே தவறு. மாற்றானுக்கு இடையில் கொடுக்கக்கூடாது. எதிரிகள் யாருமே கிடையாது. எதிரிகள் என்று நினைப்பவர்களை விடுவதும் கிடையாது. அது வரலாறு. இதைத்தான் சகோதரர்களே, சகோதரிகளே, என் அருமை சகோதரர்களே, உங்களுக்கு நான் அன்பாக கேட்கிறேன். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் ஜாதியே கிடையாது. இதற்காக தான் பாரதி அவர் அருமையாக சொன்னார்கள். பட்டியலினத்திற்கு 2015 நான் முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன், நான் இருக்கும் வரை ஆதரவு கொடுப்பேன் என்று சொன்னார்கள். அண்ணன் சீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், அண்ணன் நத்தம் விஸ்வாசன் அவர்கள் சொன்னார்கள், அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய விடுதலை எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். தயவு செய்து நீங்கள் பட்டியலினத்தில் வைக்க வேண்டாம். தேவேந்திர குலமாக வீரனாக வாழ்ந்த மரபு, உழைக்கின்ற சமுதாயமாக, உழைப்பாளிகளாக இருந்தவர்களாக, வேளாண் தொழில் செய்தவர்களாக, வீரர்களாக வாழ்ந்தது வரலாறு. ஆனால் எங்களை குறுகிய வட்டத்தை கொண்டு வர வேண்டாம். நாங்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்லவிருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக வரும். அதற்கான எடப்பாடி அவர்கள் வருவார். நிச்சயமாக நமக்கு இவரெல்லாம் சேர்த்து தருவார் என்று நம்புகின்றேன். அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நிச்சயமாக நமக்கு தர முடியும். வேற எந்த பிரதமர் தான் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. பட்டியலின பிரிவிலிருந்து போனோம்னு சொன்னா, ஒரு காலேஜுக்கு போனா அங்க இழிநிலைப்படுத்துறான், ஒரு வேலைக்கு போனா இழிநிலைப்படுத்துறான். என்ன அள்ளி கேட்கிறோம், எஸ்சி சொல்லி புரிகிறோம். ஒரு அரசு அலுவலர் வந்தா பொறுத்து அவன் எஸ்சி பையன் அப்படின்னு சொல்றான், கூலி கொடுக்கிறோம். தொழில் ஏதாவது கொடுக்க முடியானா, ஏதாவது தொழில் செய்து போட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க எஸ்சி தொழில் வீடே கொடுக்காங்க சொல்றாங்களா இல்லையா? தொழில் மறுக்கப்படுறா இல்லையா? படிப்பு மறுக்கப்படுறா இல்லையா? தனியார் துறையில எஸ்சி சொன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கானா? கொடுக்க மாட்டான். ஏன்னா உங்களை தாழ்த்தப்பட்டவங்க தீண்டத்தகாத முத்திரை குத்தி வச்சுட்டாங்க சண்டாளங்க. அப்ப நம்ம அதுல விடுதலை ஆகணுமா வேண்டாமா? சாதி அடையாளம் என்பதுதான் நமக்கு எதிரியாக இருக்கிறது. நாங்கள் அதுவும் எஸ்சியாக இருப்பதை விரும்பவில்லை. வெறுக்கிறோம், வெறுக்கிறோம். பட்டியலினத்திலிருந்து நாம் அனைவரும் வெளியே செல்ல வேண்டும். சகோதர சகோதரிகளே, இதுதான் பட்டியல் சாபம். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறணுமா வேண்டாமா? விடுதலை பெறணுமா வேண்டாமா?
வேண்டும்.
விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நமக்கு யாரும் எதிரிகள் கிடையாது.
என் சமுதாயம் நம் சமுதாயத்தை அரவணைத்து செல்கின்றானோ அத்தனை சமுதாயம் நம்முடைய சகோதரர்கள். நாம் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. படிப்பறிவு இல்லாத காலத்தில், நம்மளை சிறைப்பிடித்து தாழ்த்தப்பட்டு வந்த காலகட்டத்தில், அறியாத நிலையிலே இருந்த பொழுது நாம் வேற்றுமையை பார்த்தோம், படித்து விட்டோம், தெளிவுற்றோம், வாழ்ந்து விட்டோம். பட்டியலில் வெளியே செல்வதற்கு அனைத்து ஜாதி சமுதாயங்களை அரவணைக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற மனப்பாங்கோடு வாழ வேண்டும் என்று சொன்னார். பட்டியலிலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதற்கு எல்லா அரசியல் தலைவர்களும் பெரியோர்களும் நமக்கு கருணை புரிவார்கள். அவர்களிலே நாம் பங்கு கொள்வோம். வெற்றி பெறுகின்ற நோக்கமே நம் நோக்கம். அந்த நோக்கம் எதுவாக இருந்தாலும் முன்னின்று தலைமை தாங்கி நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நம்மோடு இணைவார்கள் என்று நம்பி, அஞ்சாதீர் யார்களும் ஆள வேண்டும் மனமையா, துஞ்சாதீர் யார்களும் துணை வேண்டாம், உன் வாழ்க மக்கள் வளர்க பட்டியலின ஒற்றுமை என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க நம் சமம், அனைவரும் ஒன்று, ஒருதாய் மக்கள். நன்றி, வணக்கம்.